கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும் நீதிமொழிகளின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயப்படுதல் அது ஞானத்தை போதிக்குமா? தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவன் கர்த்தருக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும் அப்படி சொல்ல, மதிப்பு. அந்த ஒரு காரியத்தை செய்யும்போது ஐயோ இது கர்த்தருக்கு பிடிக்கும், இது கர்த்தருக்கு பிடிக்காதுங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள முதல்ல வர வேண்டும் பிரியமானவர்களே. அப்படி இருந்தா ஞானம் நமக்கு அதிகமா வருமா? எதை எப்படி செய்யணும், எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கிடணும், ரொம்ப கவனம் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, அந்த கர்த்தரை மதிக்கிறவன் எப்படி இருப்பான்னு சொன்னா தாழ்மையா இருப்பான். முதலாவது அவன் கர்த்தருக்கு முன்பாக பணி உள்ளவனாய் இருப்பான். உன் சுவாபம் தெரியும், தாழ்மையின் சிந்தை, ஹம்பிள்னஸ், கர்த்தர் தான் பெரியவர் அப்படி என்கிற ஒரு எண்ணம் அவனுக்குள்ளே ஆணித்தரமா இருக்கும் பிரியமானவர்களே. அதைத்தான் இங்கே சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல், கர்த்தரை மதிக்கிறவன். சிலர் சொல்லுவாங்க, என்னை மதிக்க மாட்டான் புள்ள, என்னை மதிக்கலம்பாங்க. அப்படின்னா அப்பாவுக்கு பயம் இல்லைன்னு அர்த்தம், அம்மாவுக்கு பயம் இல்லைன்னு அர்த்தம். அதே போல கர்த்தர் நம்மளை பார்த்து அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது பிரியமானவர்களே. எல்லா இடங்களிலேயும் கர்த்தராகிய தேவன் இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அதனால அவருக்கு பயப்படுற பயம் எப்பவும் நமக்குள்ள இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் நம்ம உயர முடியும். நம்ம உயரணும்னு நினைக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தினால மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. உங்களை மேன்மைப்படுத்தணுமா? நீங்க தாழ்மையா இருங்க. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று பைபிள் வசனம் சொல்கிறது. அதனால தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். நாம் அவருக்கு முன்பாக தாழ்மைப்படுவோம், நிச்சயமா மேன்மையை பார்ப்போம். ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வருகிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய சமாதான நதி எங்களுக்குள்ளே ஓடட்டும் ஆண்டவரே. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் ஆசீர்வாத ஊற்றுக்கண் திறக்கப்படட்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எங்களுக்குள்ளே வரட்டும் ஆண்டவரே. உங்களை மதிச்சு நாங்கள் செயல்பட உதவி செய்யும். கர்த்தராகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.